KULISI AanmeegaM நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு அகலிகை அன்னை ஏன் கல்லா போகிற மாதிரியான ஒரு சாபம் கிடைச்சிச்சு அப்படின்னு தோணும். சிலருக்கு இந்த கதை தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருக்கலாம். மிகப்பெரிய ரிஷி கௌதம ரிஷியினுடைய பத்தினி அன்னை அகலிகை. அன்னை அகலிகை கௌதம ரிஷியால சாபம் பெற்று கல்லா மாறிட்டாங்க அப்படின்னு நம்மளுடைய ராமாயணம் சொல்லும். அப்போ அவங்க கல்லான பிறகு ராமனுடைய பாதம் பட்டதும் அகலிகை கல்லாக இருந்த அகலிகை சாப விமோசனம் பெற்றாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு உள்ள ஏதோ ஒரு தாத்பரியம் இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு கதை இருக்கு. அப்போ கௌதம ரிஷியின் தர்ம பத்தினியான அன்னை அகலிகை அவர்களுடைய கர்ம பலனின் காரணமாக தேவேந்திரனுடன் கூடுற மாதிரியான ஒரு சந்தர்ப்பம். அப்போ அந்த நேரம் கௌதம ரிஷி நீராடுவதற்காக ஆற்றங்கரைக்கு போயிருப்பார். அவர் வந்த பிறகு அவருக்கு தெரியும். அப்போ இந்திரனுக்கும் ஒரு சாபம் கொடுப்பார். அது மிகப்பெரிய சாபம் இல்லையா? இந்திரன் சாப விமோசனம் பெறுவதற்காக லங்கையிலலாம் சில கோவில்களுக்கு போய் அவருக்கு சாப விமோசனம் கிடைச்சிருக்கும். ஆனா அன்னை அகலிகைக்கு கௌதம ரிஷி நீ கல்லாயிரு அப்படின்னு சொல்லுவார். அப்போ நாம ஒரு ரிஷி, ஒரு முனிவர் ஒரு சாபம் கொடுக்கும் பொழுது கல்லா போ அப்படின்னு சொன்னது இவர்கள் குடும்ப விஷயத்தில் தான் முதலாவதாக இருந்திருக்கும். ஏன் அவர் கல்லா போக சொன்னாரு அப்படின்னா, அவர் கௌதம ரிஷி ஆற்றங்கரையிலிருந்து வந்தவுடன் நடந்த நிகழ்ச்சி அவர் பார்த்தோன்னே தெரிஞ்சுப்பாரு, தன்னுடைய தர்ம பத்தினி தேவேந்திரனுடன் ஒன்றாக இருந்துட்டாங்க அப்படின்னு தெரிந்தவுடன் அவர் சொல்லுவாரு, முதல்ல வேணா உனக்கு தெரியாம இருந்திருக்கலாம், அவன் தேவேந்திரன் தான், நான் இல்லை அப்படின்றது உனக்கு தெரிந்திருக்கலாம். ஆனா அது தெரிந்தும் நீ கல்லாக இருந்த காரணத்தினால் நீ அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக நீ கல்லு மாதிரி இருந்ததுனால நீ கல்லாவே போ அப்படின்னு சாபம் கொடுப்பாரு. அதனால தான் கௌதம ரிஷி அன்னை அகலிகைக்கு கல்லா போற மாதிரியான ஒரு சாபம். அப்போ அன்னை அகலிகை அந்த சாபம் பெற்றவுடன் ரொம்ப அழுது கேட்பாங்க, இதுல இருந்து எனக்கு விமோச்சனமே இல்லையா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், சில யுகங்களுக்கு பிறகு தசரத மகா சக்கரவர்த்தி புத்திரகோஷ்டி யாகம் பண்ணுவாரு குழந்தை வரம் வேண்டி. அப்போ அவருக்கு 4 மகன்கள் பிறப்பாங்க, அவர்கள் மகாவிஷ்ணுவின் அம்சத்துடன் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ஸ்ரீ ராமபிரான் விஸ்வாமித்திர முனிவர் வந்து ராமபிரானை கூப்பிடுவார். தசரத மகா சக்கரவர்த்தி கிட்ட, நாங்க யாகம் ஓமம் செய்யும் பொழுது அரக்கர்களுடைய தொல்லை எங்களுக்கு இருக்கு, நீ உன்னுடைய மகனான ராமனை அனுப்புவை அப்படின்னு சொல்லி தசரத சக்கரவர்த்தி கிட்ட விஸ்வாமித்திர முனிவர் கேட்பாங்க. அப்போ தசரதர் சொல்லுவாங்க, அவன் இன்னும் பால் மனம் மாறாத குழந்தை, நான் எப்படி அவனை அனுப்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வாமித்திரர் ரொம்ப அடம் பிடிக்கவும் தசரத மகா சக்கரவர்த்தியின் குலகுருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டர் இல்லை நீங்கள் அனுப்பி வைங்கன்னு சொல்லி தசரத மகா சக்கரவர்த்தி கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் வசிஷ்டர் ஒரு டெக்னிக் பண்ணுவார். அது என்னன்னா, விஸ்வாமித்ர முனிவர் கூட ராமபிரானை அனுப்புவதற்கு முன் விநாயகரை வணங்க சொல்லுவார். அப்போ இந்த விநாயகரை வணங்கும் பொழுது, அதனால தான் பாருங்களேன், நாம் இன்றைக்கு எந்த யாகம் ஓமம் எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணாலும் திருக்கோயில் சார்பாக ஏதாவது பண்றதா இருந்தா கூட விநாயகரை முதல்ல நம்ம கூப்பிடுவோம். அப்போ வசிஷ்டர் சொல்லுவாரு ராமபிரான் கிட்ட, நீ விநாயகரை வணங்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, விநாயகர் ராமருக்கு கொடுத்த வரம், உன்னுடைய பாதம் பட்டால் யாருக்காவது சாபம் இருந்தால் அவர்கள் சாப விமோச்சனம் அடைவார்கள் அப்படின்றது விநாயகர் கொடுத்த வரம் ஸ்ரீ ராமபிரானுக்கு. அதனால தான் அவர் காட்டுக்கு போகும் பொழுது கல்லாக இருந்த அகலிகையின் மீது ஸ்ரீ ராமபிரானின் பொற்பாதம் படும் பொழுது அன்னை அகலிகை சாப விமோச்சனம் பெறுவாங்க. இதற்கு இன்னொரு கதையும் கம்பராமாயணம் சொல்லும். அது என்னன்னா, லங்கையிலிருந்து ராவணேஸ்வரர் வரும்பொழுது திருக்கயிலாயத்தை பேர்த்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு அவர் பிரயத்தனம் படும் பொழுது, அப்போ அவர் ஒரு இசை முழங்குவார் சிவபெருமான் மேல. அதில் மகிழ்ந்த இறைவன் நிறைய வரங்களை கொடுப்பார். ஆனா அந்த வரங்களை பெற்ற ராவணன் தேவர்களை துன்புறுத்திட்டாரு. தேவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் போய் முறையிடும் பொழுது மகாவிஷ்ணு சொல்லுவாரு, கொஞ்சம் பொறுங்க, நீங்கள் அனைவரும் சற்று பொறுங்கள், கொஞ்ச காலத்திற்கு பிறகு நான் என்னுடைய அம்சங்களுடன் 4 பேராக இந்த பூமியில் பிறப்பேன். அப்பொழுது ராவண வதம் நடைபெறும், நீங்கள் அனைவரும் அப்பொழுது குரங்காக பிறப்பீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சேது பாலம் கட்டுவதற்கு உதவிய வானரங்கள் அனைத்தும் தேவ அம்சம் பொருந்தியவையாக இருக்கும். ஏன்னா அவர்கள் தேவர்கள். அப்போ மகாவிஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீ ராமபிரானின் பாதம் பட்டவுடன் அன்னை அகலிகை சாபம் தீர்ந்து அதன் பிறகுதான் அவங்க இப்போ ஆந்திரான்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல கௌதம ரிஷியும் அன்னை அகலிகையும் மிகப்பெரிய யாகங்கள் செஞ்சிருப்பாங்க. அவர் சாபம் தெளிந்த பிறகு அவர் சாபம் பெறுவதற்கும் அங்க ஆந்திரால, இன்றைக்கு ஆந்திரான்னு சொல்லக்கூடிய இடத்துல மிகப்பெரிய வறண்ட பூமியாக இருந்த இடத்துல இவர்கள் இருவரும் சேர்ந்து யாகம் செய்து ஓமங்கள் செய்து தேவேந்திரனை வரவழைத்த இடம் அப்படின்னு சொல்றதுனாலதான் இப்ப பாருங்களேன், சென்னைக்கு வர புயல், சென்னைக்கு வர மழை எதுவா இருந்தாலும் ஆந்திரால போய் கரை கிடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலகத்திற்கு ஏதோ நன்மை நடப்பதற்காக இறைவனின் திருவிளையாடல்கள் தான் இந்த சாபம் கொடுக்கறதும் சாப விமோச்சனம் அடைவதும். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.